சந்தோஷமா? அங்க பாருங்க.
ஆ ஓகே. சரி.
இப்போ சந்தோஷமா? இந்த இடத்துல நின்று அழுத்தது தெரிஞ்சா?
குழந்தை வரத்துக்காக கேட்டு வந்தோம். 3 மாசத்துல நின்னுக்குன்னு சொல்லி வரம் கொடுத்தாரு. அதே மாதிரி நின்றுச்சு. இன்னைக்கு குழந்தைய தூக்கிட்டு வந்து நாங்கள் காணிக்கை செலுத்திட்டு போனோம்.
அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியலுக்கு பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பலிக்காதப்பா. கோயில் பாளையம், கோயில் பாளையத்திலிருந்து இன்னைக்கு தொழில் நல்லபடியா நடக்கணும், சிக்கல் இல்லாம இருக்கணும்னு சொல்லி வந்து நிக்குது. வர சொல்லு பார்க்கலாம். தாயி, இன்னைக்கு 1000 ஏடு இருந்தாலும் உன்னை முதலேட கூப்பிட்டு பாத்தியா? 1000 சோதனை வந்தாலும் கூட நான் நிக்கிற தகுதி மாநில. அதே மாதிரி தாயி, எதை பத்தி குழப்பிட்டு நிக்க கூடாது. பிள்ளைய படிப்பையும் சரி மற்ற உன்னை எப்படி நான் பாதுகாத்துட்டு வரணும், அதே மாதிரி உங்க குடும்பத்துக்கு பக்கத்துணையா நிக்கிறனாயா. கவலைப்பட வேண்டாம். தொழிலெல்லாம் அப்படி அள்ளி படியாந்து போடலாம். ஓ சிக்கலுக்கும் விட தர்றேன். சொத்து பிரச்சனை இல்லை.
வேற என்ன வேணும்? ஓ, நான் தான் குழப்பத்துக்கு விட தரேன்னு சொல்லிட்டு போ வரப்போ. போதூர் குடும்பத்துல சிக்கல் பண்ணிட்டு நிக்குதுடா. மாடோரு பக்கம் கண்ணோரு பக்கமா தெசு மாதிரி நிக்குது, வந்து நிக்க சொல்லு.
டக்குனு பயம் பேசுவாங்கம்மா.
தாயி அங்க கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு பெத்த கண்ணுகள்லாம் திக்காலு கண்ணா ஓடி நிக்குது. இதை நல்லபடியா ஒண்ணு சேர்த்து என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு, நல்லபடியா வாழ வச்சு கொடு அப்படின்னு சொல்லி என் பட்டியல வந்து கையேந்திட்டு நிக்கிறியாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, கொஞ்சம் நீயும் மாறிக்கோ, மத்ததையும் மாத்த வச்சு ஒரு கூட்டுல வசிக்க வச்சிடலாம். அப்படி போதுமா? போ போ. அதே மாதிரி மங்களிக்கார, அதே மோதூர் மங்களிக்கார இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதுடா தாயே. இன்னைக்கெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி போட்டி சிக்கல் இப்படி நாலாபத்துல விண்ணப்பட்டு நிக்குதாயா. இதை நல்லபடியா ஒண்ணு சேர்த்தி பேர் வாங்கி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா? இல்லையா தாயி, சில சூது நடக்குது, சூதத்தனை எடுத்து வீசிடலாமாயா? கொஞ்சம் நீயும் மாறிக்கா, கிட்ட கொண்டு போட்டுடலாம், மத்ததையும் மீட்டு கொடுத்துற. போதுமா? புரிஞ்சுதா? போறோம். திருத்தணி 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 சுத்தி மாறாட்டம், குடும்ப சிக்கல், என்ன பண்றது ஏது பண்ண தெரியாத முழிச்சு வந்து நிக்குது.
வழி விடுங்க சார், கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
வந்து நிக்க சொல்லு தாயி. குடும்ப வர்றனாயா, குடும்பத்துல இன்னைக்கு மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா இன்னைக்கு சில குறப்பாட போட்டுட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் எந்த விதத்திலும் கவலைப்படாம உன்ற தங்கத்தை உங்க கையில கொண்டு ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? கொஞ்சம் நீ பொறுமை காத்து அங்க ஏட்டிக்கு போட்டி இல்லாம பொறுமையா நின்னுவா, உன்ற பட்டியல கொண்டு வந்து போட்டுறேன். போதுமா? ஒண்ணு. ரெண்டாவது, பொன்னாளுக்கு நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், இது செய்வன கோளாறுலாம் இல்ல, மூளை வளர்ச்சி கம்மின்னு சொல்லி. புரிஞ்சுதா? என்னை வந்து தொடர்ந்து வந்து கையேந்திட்டு படிப்படி மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னாயா. என் பட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் சில மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன். புரிஞ்சுதா? இன்னும் சில மாற்றத்தை கொடுத்து அவளை அவளுடைய காரியத்தை நல்லபடியா நடத்திக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். போதுமா? அது போக சில ஆதாய விஷயத்திலையும் சரி, உடம்பு தொந்தரவுலையுமே நின்று நிக்கிறியாயா, இன்னையோட அதை முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? இந்தா ரெண்டு தாதேஷ் தனி மாத்திரு போகிறோம் போ.
பெத்த கண்ணு பங்கப்பட்டு நின்றுதுற ஆண் வாரிசு. இன்னைக்கு இந்த ஆண் வாரிசு குடும்பத்தோட கொண்டு சேர்த்தோன்னு வந்து என்கிட்ட முறையா போட்டு கேட்டுட்டு நின்னுச்சு. இன்னைக்கு கொண்டு சேர்த்தி இருக்கிற தாயி கண்ணு கை கூடாம இன்னைக்கு வெண்ணப்பட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
நான் தனிமரமா நிக்கிறேன், என்னை தோப்பாய்க்காமின்னு வந்து என்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருந்தியா தாயி.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இன்னைக்கு எல்லாம் ஒண்ணு சேர்த்து கொடுத்தாச்சு. புரிஞ்சுதா புரியுதியா?
ஆமாங்கப்பா. புரிஞ்சுதுங்கப்பா.
இதை நல்லபடியா காப்பாத்திக்கோ.
ஆ சரிங்கப்பா.
இதுல எந்த விதத்திலும் உனக்கு குறை வந்து சேராதாயா.
ஆ சரிங்கப்பா.
நான் இருக்கிற தகிரிமானது.
ஆ சரிங்கப்பா.
அது போக ஆதாய விஷயத்துல இனி வரணாயா.
ஆ சரிங்கப்பா.
இனி நீ கொடுக்க வேண்டிய வாங்கினவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு பங்கப்பட்டு நிக்கிறாங்கன்னு கவலைப்பட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
படிப்படியா படிப்படியா கொண்டு சேர்த்து உன்னையும் வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இது சத்திய வாக்கு.
சரிங்கப்பா. ஆ சரிங்கப்பா.
போறப்போ
ஆ சரிங்கப்பா.
இந்த அப்பா பாலத்து கருப்பராயன் கோயிலுக்கு எனக்கு என்னுடைய தங்கச்சி தங்கமணி சொல்லி நான் இந்த இடத்துக்கு வந்தேன். வரும் பொழுது நான் ஒரு பக்கமாகவும் பையன் ஒரு பக்கமாகவும் இருந்தோம். எப்பாவது ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணுவாங்க. எப்போ என் பையன் ஃபோன் பண்ண மாட்டானா அப்படின்னு ஒவ்வொரு போனை பார்த்தாலும் என் பையன் போனான்னு சொல்லி நான் ஆவலோட இருந்தேன். இப்போ பார்க்க போனால் தீபாவளிக்கு முன்னத்த நாள் வந்து அம்மா நீங்கள் அங்கே வாங்கன்னு சொல்லி சொன்னா அப்படி என் பையன். அதுக்கப்புறம் நான் இங்கிருந்து அங்கே போனேன். இப்போ குடும்பத்தில் பையன் மருமக பேத்தி நானும் எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறோம்.
எல்லாம் நல்லபடியாக இருக்கிறோம். இப்போ இத்தனைக்கு இது இந்த கோயில் அப்பா கிட்ட நான் வந்து வேண்டி நான் கேட்டேன். நான் சாமி ஏற்கும் பொழுது அப்பா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படா சாமி, குடும்பத்தோடு நான் ஒன்று சேர்த்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி அப்பா எனக்கு என் குடும்பத்தோடு ஒன்று சேர்த்தி வச்சுட்டாரு. அது இந்த அளவுக்கு எனக்கு நல்லபடியாக பண்ணுறது இந்த பாலத்து கருப்பராயன் அப்பா சாமி தான் இந்த அளவுக்கு பண்ணி நல்லபடியாக பண்ணி கொடுத்து இன்னைக்கு என் பையன் அம்மா வாங்க எப்போ வருவீங்கன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு என் பையனை நீ வாங்கன்னு சொல்லி கூப்பிடுற அப்படி அந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்கிறோம். இன்னைக்கு என் ஃபேமிலிக்குள்ளே நான் நல்லா இருக்கிறேன். இது நாள் வரைக்கும் என் குலதெய்வத்தை பற்றியே என் பையன் தெரிஞ்சுக்காமல் இருந்தான். இன்னைக்கு அப்பா கோயிலுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் குலதெய்வத்துக்கு வந்து சாமி கும்பிட்டு நல்லபடியாக வந்து போனா இதுக்காக அப்பாவுக்கு கோடோன கோடி நன்றி. உண்மைக்காக அப்பா பாலத்தை கருப்புற வேண்டி நான் இந்த கடவுளை வேண்டி வந்தேன். இன்னைக்கு அப்பா நல்லபடியாக என் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வச்சுட்டாரு. இன்னைக்கு குடும்பத்தை நல்லபடியாக இருக்கிறோம், சீரும் சிறப்பமாக நல்லா இருக்கிறோம். கோடோன கோடி நன்றி அப்பா பாலத்து கருப்பராய் அப்பாவுக்கு கோடோட கோடி நன்றி.
சிவன்மலை நாய் ஊளை விடுதுடா. தாயே ஆங்கார கருப்பன் கோட்டைக்குள்ள வரல அப்படின்னா நீ என்ன நடந்திருக்கு இல்லையா தாயி? இந்த ஆங்கார கருப்ப நான் கூடவே நிக்கிறேன் தகரிமான் இல்லை, புரிஞ்சுதா தாயி? தாயி அதெல்லாம் போட்டு ஒண்ணு குழப்பிட்டு நிக்க வேண்டாம். உன்ற குடும்பத்துக்கு நானும் வந்தாச்சு, மத்ததுக்கும் பாத்தியாச்சு. இந்த ஒரு குறைய போட்டுட்டு எல்லாம் மனசுல போட்டுட்டு குழப்பிட்டு நிக்கிறியாயா? அது வாய் அடக்கி போடலாம், அடக்கல அப்படின்னா அதை எடுத்துட்டு போயிடுவேன். புரியுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னும் குடும்ப ஓட்டுல பயந்துட்டு நிக்கிறியாயா? 3 நாளுக்குள்ள பணம் கொடுத்துட்றேன். எதிர்பார்த்த காரியமும் நடக்குது. போதுமா? மாலை வந்துடுதா என் கழுத்துக்கு? புரிஞ்சுதா? குறிப்பு தெரிஞ்சுதா தெரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. விண்ணம் பட்டதை ஒண்ணு சேர்த்தி கொடுத்துட்ற. எந்த விதத்திலும் கவலை இல்லாம நீ பொழைச்சுக்கணும். சில மாறுதல் நீயே நினைச்சுக்கோ. புரிஞ்சுதா? அது போக அரமண தொழிலுக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா? தொழிலுக்கு முயற்சி பண்ணாயா, நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்ற. காலை தேடி வருது, புடிச்சுக்கோ. புரியுதா? போகிறோம்.
மணி தெரியுதுண்ணா, அதில் மாற்று.
திண்டுக்கல் விவசாயம் அத்தனையும் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குதுடா. என் பட்டியல வந்து இன்னைக்கு காப்பாத்தி குடும்பம் கேட்டுட்டு நிக்குதுடா. வந்து நிக்க சொல் பார்க்கலாம்.
பதில் பேசணும் சாமி.
அடியா ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 4 ஆண்டு காலம் ஆகுதப்பா. 4 ஆண்டு காலமா பட்டியை முடக்கி வச்சு இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டா. எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. தொழில் விவசாயமும் சரி உன் பட்டியும் சரி இன்னைக்கு நில குழந்து இன்னைக்கு வெத்தாளா நின்று வேடிக்கை பாக்குதப்பா. இதையெல்லாம் நீக்கி கொடுத்து எனக்கு கடனுடனே நீக்கி நல்லபடியா வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இன்னைக்கே கட்டு உடைக்கிறேன், இன்னைக்கே கட்டு உடைக்கிறேன், எல்லாமே பெருக்கிறேன். அது போக கடன் சுமைக்கு ஒரு வழி காமிக்கிறேன், அதையும் மாத்திக்கோ. அதுக்கப்புறம் சம்பாதிச்சு கட்டு போடலாம். ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாத்துக்கிற தாயும் தோப்புமா இருக்கிறனாயா இன்னிலிருந்து வர்ற தகுதியுமே இறங்கு, கொட்டி கொடுத்துறேன் போ.
புரியுதா? தர தனசேகர தனசேகர சென்னை மெட்ராஸ் அடியா வேறு இத்தனை நாளா என்ற அடியா எனக்கும் தெரியல.
ஐயா
ஐயே என்னைய போட்டு குழப்பிட்டு நிக்கிற? அதெல்லாம் எந்த விதத்திலும் குழப்ப வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற போது எது வந்து சாடிரு எல்லாம் சுத்தி வந்து சொலமாட்டம் போட்டு நின்னுச்சு.
எதுவும் சாலாது ஐயா.
இந்த கருப்ப கோட்டையில வந்து இருக்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்து வீசி இன்னைக்கு அலங்கோலமா போறபட்டி இன்னைக்கு அலங்காரப்படுத்தி வச்சிருக்கிறேன்.
ஐயா. சரியா. சரிங்க.
புரிஞ்சுதா தாயி? அது போக வராதது நீ வர வச்சிருவனப்பா இந்த ஆதாய பிரச்சனையில.
சரிங்க. சரிங்க.
அது போக குடும்பத்துக்கும் வந்தாச்சு.
சரிங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். ஓ இந்த அம்மா வாசிக்குள்ள ரெண்டு காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் என்னை வந்து அப்பப்ப கையேந்திட்டு போ, கோடி திரவியத்தை கொட்டி கொடுத்துறேன்.
இந்த மரும
குடும்பத்துல ஒண்ணுமே நிலையா இல்ல, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து இன்னைக்கு 1000 வருமானம் வந்தாலே இன்னைக்கு சிக்கலாய் நிக்குதடா, சிக்கலாய் நிக்குதடா, வந்து நிக்க சொல்லு.
காலையிலேருந்து பேச இருந்தாங்க.
பொண்ணா முள்ளு போதுற மேல நிக்கிறிய இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த கத்தி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி எந்த நேரத்துல என்ன நடக்குன்னு தெரியாம தவிச்சிட்டு நிக்கிறியா உண்டா இல்லையா தாயி? அதே மாதிரி ஏமாந்த போல பொழைச்சிச்சு, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு எல்லாம் நம்பி மோசம் போய் நிக்குதா ஐயா. சிலதெல்லாம் மரபா பேசுவேன், புரிஞ்சுதா? அதெல்லாம் எதை பத்தியும் நீ கவலைப்பட்டு நிக்காத. என் பட்டியல வந்து உத்து மிதிச்சிட்டீங்களா என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். பார்த்துருவோம் ஒரு கையை என்ற தங்கத்துக்கு நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்துருந்தாயா. இது சத்திய வாக்கு. அப்படியே உதாய் வர்றப்போ இந்தா ஒரு கனிய இது மாறக்கூடாது, அவன் மடியில போட்டு போய் போ. பொருள் காணாத போயிடுது, பொருள் காணாத போயிடுது. இதை கண்டுபிடிச்சு கூடிய வந்து கேட்டுட்டு நிக்கிது. வர சொல்லு பார்க்கலாம். பவுன் பவுனா தெரியுது, பொல பொல பொலன்னு தெரியுது. இல்லையா?
பேசாம.
எங்க போச்சு ஏது போச்சுன்னு தெரியாம இன்னைக்கு தவிச்சிட்டு வந்து நிக்கிறியாயா? எங்க போகிற பொருள் உருப்படியா தான் இருக்குது.
சரிங்க சாமி.
புரியுதா? படிக்க போயிடுச்சாயா? என்ன அடையா அது யார் எவருன்னு சொன்னா உன் இருதயமே வெடிக்கு.
சரி
ஆனா இருக்கிற இடத்துலயே கொண்டு வந்து வைக்கிற, ஆனா அடையாளத்தையும் காமிக்கிற.
சரி சரி
உஷாரா பொழைச்சுக்கொண்டு ரெண்டு பேர். புரிஞ்சுதா? பொருள் கைவிட்டு போகாது, கைக்கு வந்து சேர்ந்துரு.
சரி
சொன்ன கடுவுக்குள்ள கொண்டு வந்து போட வைக்கிறனாயா. இது சத்திய வாக்கு.
சரிங்க.
போதுமா? இந்த அடியா தொழில் போக்குவரத்து இல்லமெல்லாம் கொண்டு போய் கட்டு. ஓ வர்றப்போ சிவா சிவா ஈரோடு தொழில் நல்லபடியா நடக்கணும், பேர் போல வாங்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதடா. வந்து நிக்க சொல்லு. அந்த பேராடா
ஆமாங்க.
அப்படியே அடியா அள்ளி படி அளக்கிற நேரம் கேட்டு வந்த முறை அத்தனை முடிச்சாச்சு. இந்த ஒண்ணு பாக்கி. தொழிலை பெருக்கிடலாம். கொஞ்சம் கண்ணு கருத்துமா இறக்கணும், புரியுதா? கண்ணு கருத்துமா இறக்கி தொழிலை பாதுகாத்து வந்துட்டு அப்படின்ட்டா உனக்கு 4 கால் வாகனத்துல நீ இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா சொத்து சுகத்தோட. இந்தா புடிச்சுக்கோ, இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ, கூட வந்து நிக்கிறேன் போ. சரஸ்வதி அதே ஈரோடு
வாங்கம்மா, டக்குனு வழி விடு சாமி. மேடம், டக்கு டக்குனு வழி விடு. போட்டு போட்டு.
மலையாட்ட நினைச்சு வந்து நின்னியா ஐயா? இல்லையா தாயி? இன்னைக்கு மலையாட்டு வந்து நின்னத இன்னைக்கு மறுகளம் பாய வச்சிருக்கிறனாயா. அதாவது அக்காலும் தங்கச்சி விண்ணப்பட்டு நின்னத இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு. அதே மாதிரி இப்ப நீ செஞ்சிட்டு இருக்கிற தொழில் வேண்டாமாயா, மனசுக்குள்ள ஒரு தொழில் நினைச்சிட்டு நிக்கிற அந்த தொழிலை செய்யும், புரியுதா? இதுல எந்த விதத்திலையும் பங்கம் இல்லாம குடும்பத்தையும் பார்த்துக்கலாம், எல்லா விதத்திலையும் உனக்கு பக்க துணையா நிற்கும். போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. உன்னால பத்தி அப்ப கண்டுக்கவே மாட்டேங்கிறான்னு கோவப்பட்டு நிக்கிறேன். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியுமாயா? என்ற தங்கத்தை எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியும். வா பாத்துக்கிறோம் போ, புரிஞ்சுதா? எனக்கு கிழக்க குடும்பம் பின்னப்பட்டு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு உசரம் மாச்சுக்கலாம் அப்படி வந்து என் பட்டியல வந்து நின்னுச்சுடா. இன்னைக்கு கண்ணை கொண்டு சேர்த்தி இருக்கிற தங்கத்தை கொண்டு சேர்த்தோன்னு வர சொல்றான். போன நேட்டுல எப்படி வந்து என் பட்டியல் வந்து நின்ன, நீ 1000 பக்கம் போனா 1000 தேவாதி கையேந்தின, எங்கேயும் போய் கைப்பற்ற முடியாம கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்ன, தகிரிமா நில்லு விண்ணப்பட்ட பட்டியை ஒண்ணு சேர்த்து தர்ற அப்படின்னு, புரிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
இன்னைக்கு கண்ணை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்ட, அவளை கொண்டு வந்து உங்க கையில ஒப்படைக்கிறேன்.
ஆமாம் சார்.
அதுல வந்து சில மருந்து மாய வேலை செய்யும், புரிஞ்சுதா?
சரி சார்.
உன்னை தங்கம் தங்கம் தான், தகரமெல்லாம் இல்ல.
சரி.
தங்கத்தை இன்னைக்கு தகரம் பண்ணி வச்சிருக்குது, புரிஞ்சுதா?
ஆமாங்க.
அதை இந்த 3 நாளுக்குள்ள அதை எடுத்து வீசிடுவேன்.
சரி சரி சார்.
எடுத்து வீசினோடனே தேடி ஓடி 5 ரூபா பிடிச்சிப்பான், புரிஞ்சுதா? ஒண்ணு சேர்த்து இதே பட்டியல கொண்டு நிறுத்தி அழகுதே ரோட்டு காமிக்கிறனாயா. தொழிலே கண்ணும் கருத்துமா வையி குல குழந்தை கொண்டு வந்தாச்சு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். போதுமா? கொண்டாவல வதை போவரம். ஓ, நீ யுட்ட கண்ணீருக்கு கம்மலைக்கு தான் விட கொடுத்துருக்கிற.
சரி சார்.
டிராக்டர் போலீஸ் ஸ்டேஷன் நிக்குதுடா.
நீங்க பேசுங்க.
அடியா பொட்டி மகா கட்டில போட்டு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில் விட்டு வேடிக்கை பட்டாங்கப்பா. புரியுதா புரியலையா? துள்ள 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 துடிக்க வச்சுட்டாங்க ஒட்டி மகனுங்களை. அதே துள்ளல காமிச்சு போடலாம் கம்முனு. புரிஞ்சுதா? அடியா அந்த வாகனம் இப்ப போய் சிக்கல்ல நிக்குது, இது எனக்கு கையில எடுத்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஓ, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி தன்னை போல வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி பூசை பண்ணி போடலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு தொழில் ரீதியா பல சிக்கல் நினைச்சிட்டு நிக்கிறேன், கடன் ரீதியாகவும் பல சிக்கல் நினைச்சிட்டு இருக்கிறேன். கலங்க வேண்டாம், இனி தொழிலுக்கு கை கொடுத்துட்றேன். படிப்படியா படிப்படியா கடனை நீக்கி இதே பட்டியல் நிறுத்தி உன்னைய முத்துவாக்கு கொடுத்து பேர் புகழ வாங்கி கொடுத்துறேன். கவலைப்படாத, என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு நிக்கிறிய, அந்த நினைப்பெல்லாம் போக கூடாது. புரியுதா? தாய் தகப்பனுமா நான் இருக்கேன்ல, காப்பாத்தல அப்படின்னு நான் எதுக்கு அருவாளை பிடிச்சிட்டு நிக்கிறேன்? பயப்பட வேண்டாம். என்னை வந்து நம்புறவங்க இந்த பட்டிக்குள்ள காசு பணத்துக்கு வேலை இல்லை. புரிஞ்சுதா? என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்டா ஒட்டி மகன் காப்பாத்தியே தீருவேன். இது சத்தியமா. உன்னை கட்டில போட்டாங்கப்பா, அதனால கட்டை தரிக்க முடியாம தான் உனக்கு இத்தனை சிக்கல் இருந்தது, எடுத்து வீசிடலாம். போதுமா? இன்னையிலிருந்து இந்த கருப்பனுடைய ஆட்டம் ஆரம்பம். நீ என் பின்னாடி வந்துகிட்டே இருக்கிற, காரியத்தை முடிக்கலாம், ஜெயிச்சும் போடலாம். போ, தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கோ. ஒன்னா இதை வார பொத்திரமா ஒரு பக்கம் வச்சுக்கோ. நான் சொல்ற வரைக்கும் இதை எடுக்கக்கூடாது. இல்லத்துல போகணும். ஒசூர் வாதாயி தாயி மளிகை தொழில் இன்னைக்கு கொஞ்சம் தாமசமா நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒண்ணு. ரெண்டாவது, சிலதை மனசுல நினைச்சிட்டு அடியா நிற்கும் கொஞ்சம் உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
இதை நல்லது பண்ணி கொடுத்துடலாமா?
ஆமாங்க. கண்டிப்பா பண்ணி கொடுக்குறேங்கப்பா.
பண்ணி கொடுத்துறேன் ஆயி. தங்கத்துக்கு ரெண்டு தங்கத்துக்கு, ஒரு தங்கத்துக்கு பாசு, இன்னொரு தங்கத்துக்கு இன்னொரு காரியம் நடத்தணும்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
4 வக்கை போட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
தொழிலை பெருக்கிறீங்களா? தங்கத்தையுமே உடம்பு சம்பந்தம் நீ கொடுத்துறனாயா? அதே மாதிரி மற்ற காரியத்தை அத்தனையும் இந்த அமாவாசைக்குள்ள சில காரியத்தையெல்லாம் நவுத்துவேன், நீ தான் பயன்படுத்திக்கணும். புரிஞ்சுதா? இந்த அடியா இது என்னை நினைச்சு இங்கேயே மென்னு தின்னு முழுங்கிரு. வாதாயி போ, 8 நாள்ல சில மாற்றம் அமாவாசைக்குள்ள முடிச்சு தரம்போ.
சரிங்கப்பா.